நான் தான் உங்கள் மேட்டூர் சேலம் இளம் சிட்டு. எங்கள் ஐயா, எங்களுக்கெல்லாம் வீரம் கொடுத்த ஐயா, காட்டு தெய்வம் ஐயா திரு வீரப்பனையா அவர்களுக்கு என் சார்பாகவும் தமிழ்நாடு மக்கள் சார்பாகவும் உலக மக்கள் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவிற்காக, ஐயாவின் வீரத்திற்காக, ஐயாவின் சமூக சேவைக்காக ஐயா இன்று மறைந்தாலும் என்றும் எங்கள் மனதில் உறைந்திருப்பார். எங்கள் ஐயா இன்று மறைந்தாலும் எங்களின் மனதில் அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் உறைந்திருப்பார். வீரம் மறைக்கப்பட்டாலும் எங்கள் ஐயாவின் வீரம் விதைக்கப்பட்ட இளைஞர்களின் மேல், அவர்களின் மேல் கொண்ட பாசமும் அன்பும் பணிவும் பற்றும் வீரமும் என்றும் ஓயாது. எங்கள் தமிழ் தெய்வம், எங்கள் குல தெய்வம். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வருவதென்றால் அதற்கு ஒரே காரணம் எங்கள் ஐயா வீரப்பனையா தான். ஆனால் ஐயாவை சிலர் தேச துரோகி என்று சொல்லியிருப்பார். ஆனால் ஐயா வந்து தனக்காக வந்து இத்தகைய செயல்களை செய்யவில்லை. மக்கள் அனைவரும் நல்ல நிலையோடு வாழ வேண்டும், எந்த ஒரு குறை என்ற ஒரு குறையும் இல்லாமல் தண்ணீர் வளத்தோடு வாழ வேண்டும் என்றதற்காகவே காட்டில் குடியிருந்து மக்களுக்காக பல சேவைகளை செய்தார். ஆனால் அவரை தேச துரோகி என்று இன்றும் கூறியிருக்கின்றனர். இந்த ஒரு கூற்றை மாற்ற வேண்டும். இந்த ஒரு கூற்றை மாற்றி ஐயாக்குரிய அனைத்து சலுகைகளையும் அனைத்து மணிமகுடம் மற்றும் முறைப்படி ஐயாக்குரிய சலுகைகளை வழங்க வேண்டும். ஐயா எங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வீரத்தை விதைத்து தந்திருக்கிறார். ஐயாவை முன்கொண்டே நாங்கள் ஒரு சிறந்த இளைஞர்களாக அடுத்த தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லும் ஒரு சிறந்த இளைஞராக வாழுவோம். எத்தலைமுறை ஆயினும் ஐயாவை வணங்கா எங்கள் தலை ஓயாது. பத்தலைமுறை ஆயினும் ஐயாவின் பாதங்களை வணங்கா என் தலை மாயாது என்று கூறி அம்மாவிற்கும் ஐயாவினுடைய மனைவி அம்மாவிற்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் என் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஐயாவிற்கு. நன்றி.